Two point oh.
சேவல் கலையை நேசிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் கோழி வளர்ப்பு சம்மந்தமாக பல வீடியோக்களை பதிவிட்டுட்டு வந்திருக்கோம். பார்க்காத நண்பர்கள் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நாம் ஆல்ரெடி கோழி மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து இந்த மாதிரி இன்னும் தகவல்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ட் த்ரீ போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் இதில் வந்து கோழிகளுக்கு வரக்கூடிய சில முக்கியமான வியாதிகள், அதை வந்து நம்ம நாட்டு வைத்தியத்தில் எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த முழு வீடியோவும் இருக்க போது. நான் வந்து கோழி வளர்ப்பு மேலே இருக்கிற அதீத ஆர்வத்தில் நான் படிக்கிற விஷயங்கள், பார்க்குற விஷயங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி மருத்துவ விஷயங்கள்லாம் நான் எழுதி வச்சுருப்பேன். இந்த மாதிரி இதில் நான் படித்து அப்படி இல்லைன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே மாதிரி நான் எங்கேருந்து இந்த விஷயத்தை படித்து தெரிஞ்சுக்கிட்டேன், எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், அதனுடைய தகவலையும் உங்களுக்கு இதிலே சொல்லிடுறேன். சரி, இப்போ வாங்க நம்ம அப்படியே ஒரு ஒரு நோயாக அதுக்குண்டான மெடிசன் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரலாம். இதில் நாம் முதல்ல பார்க்குற நோய் வந்து பார்த்திங்கன்னா கழிச்சல். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் வந்து நிறைய பிரிப்போம். வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல், ரத்த கழிச்சல், அந்த மாதிரிலாம் நிறைய பிரிப்போம். தமிழில் வந்து கழிச்சல். கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான பிரச்சனைகள் ப்ளஸ் வந்து கிளைமேட் சேஞ்சஸ்னால இந்த மாதிரி கழிச்சல் வியாதிகள் கோழிகளுக்கு வரலாம். இந்த கழிச்சல் நோய்களுக்கு இங்கிலீஷ் மெடிசனில் ஓப்பனாக சொல்ல போனால் மெடிசன் இல்லை. வரத்துக்கு முன்னாடியே இந்த ஆர்டிவிகே ஆர் டூ பி இந்த மாதிரி வேணால் போட்டுக்கலாம். ஆனால் வந்த கோழிகளுக்கு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நான் அப்படியே தமிழ் மெடிசன் எல்லாம் சொல்லிகிட்டே வரேன். நீங்கள் கோழி வளர்ப்பில் ஒரு ஆர்வமுள்ள நபராக இருந்தால் மறக்காமல் ஒரு பேப்பரும் பேனாவும் எடுத்து இதெல்லாம் நோட் பண்ணி பத்திரமா வச்சுங்க. கோழி வளர்ப்பில் என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இது உங்களுக்கு கட்டாயமாக பயன்படும். இதே மாதிரி நம்ம நாட்டு மெடிசனில் வந்து இந்த மாதிரி நோய் வரத்துக்கு முன்னாடியே பாதுகாக்கணுன்னா அதுக்கு வந்து நான் சில மூலிகை மருந்தெல்லாம் அரைச்சி ஒன்லி அரிசியில் கலந்து போடுற மாதிரி சில வீடியோஸ் போட்டிருப்பேன், அதை பாருங்கள். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் அரிசியில் வேப்பெண்ணெயை நல்லா கலந்து வைங்க. அது அரிசின்னு கிடையாது, நீங்கள் வைக்கிற தீவனம் எதுவாக இருந்தாலும், கம்பாக இருக்கட்டும், கோதுமையாக இருக்கட்டும், கேழ்வரகாக இருக்கட்டும், அரிசியாக இருக்கட்டும், அதில் வேப்பெண்ணெயை விட்டு நல்லா பெரட்டி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை எடுத்து கோழிங்களுக்கு போடுங்க. நோயின் தாக்கம் இருந்தாலும் கம்மியாகும். இல்லை அப்படின்னா நிலவேம்பு செடி ஒரு முழு செடியை எடுத்து அதை அரைச்சி நம்ம வேணுங்கிற அளவு அரிசியில் கலந்து கொடுத்துக்கலாம். இந்த தகவல்லாம் எங்கேருந்து பெறப்பட்டதுன்னா ஆசிய கால்நடை மூலிகை வைத்திய கையேடு அப்படின்னு ஒரு சின்ன புக்கில் இருந்து கிடச்சது. இது போக வேலி பருத்தி அப்படின்னு ஒரு இலை இருக்காம். அந்த இலை என்ன பண்ணால் நல்லா கசக்கி சாறு எடுத்து அதை வந்து கேழ்விறகு மாவோட பிணைஞ்சி வச்சாலும் இந்த நோய் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதே மாதிரி வெள்வேலம் பட்டை, அந்த பட்டையை எடுத்து கஷாயம் மாதிரி நல்லா காய்ச்சி, அதாவது இப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுனோம்னா கால் லிட்டர் தண்ணி வர மாதிரி நல்லா சுண்டாக காய்ச்சி அதிலிருந்து மூணு மூணு எம்எல் எடுத்து காலையில் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை, மொத்தம் மூணு நாளைக்கு விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயந்தான். நான் இதெல்லாம் அனுபவத்தில் பயன்படுத்தி பார்க்கல. நீங்கள் யாராவது பயன்படுத்தி பார்த்து உங்களுக்கு இது ரிசல்ட் ஆச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து எள்ளு ஒரு இருபது கிராம் எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிற அளவு மோர் விட்டு அரைச்சி ஏழு நாள் கொடுத்தோம்னா இந்த நோயை வந்து நம்ம குணப்படுத்திடலாம் அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. இந்த தகவல்லாம் எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா சுரபேந்திரர் வைத்தியம் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால்லேருந்து எடுக்கப்பட்டது. இதே நோய்க்கு இதே சுரபேந்திரர் வைத்தியம் அந்த புக்கில் இருந்து இன்னொரு முறையும் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் ஒரு கிராம், கரிய பவளம் ஒரு கிராம், ஜாதிலிங்கம் ஒரு கிராம், உப்பு ஒரு கிராம், கற்கண்டு பத்து கிராம், எலுமிச்சம்பழ ரசம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சொட்டு. இதை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா அரைச்சி மிளகு அளவு உருட்டி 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 நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம நோய் வந்த கோழிகளுக்கு எப்போல்லாம் உணவு கொடுக்குறோமோ அந்த உணவுக்கு முன்னாடி இதை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மிளகு அளவு போட்டுவிட்டால் கோழிகளுக்கு நோய்கள் சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதே நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல், ஆவாரம்பூ, நெல்லிக்காய், கீழா நெல்லி இவற்றையெல்லாம் கலெக்ட் பண்ணி என்ன பண்ணணும்னா நிழல்ல நல்லா உலர்த்திக்கணும். உலர்த்தி பொடி பண்ணி நம்முடைய கோழிகளுக்கு நோய் வரப்போ என்ன பண்ணால் சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்து அரைச்சி இதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாத்திரை சைஸுக்கு உருட்டி உருட்டி உணவு கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டாக நம்ம கொடுக்கணும். இதே மாதிரி குட்டி விலாத்தலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழா நெல்லி, இது ரெண்டையும் சமமான அளவு எடுத்து ரெண்டையும் நல்லா அரைச்சி இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழிகள் குடிக்கிற தண்ணியில் வந்து நம்ம கலந்து விட்டோம்னா இந்த மாதிரி கழிச்சல் பிரச்சனைகள்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இதே மாதிரி நார்ஜீரகம் ஒரு பத்து கிராம் மட்டும் அரைச்சி கோழிங்களுக்கு கொடுத்தா கூட போதும், நோய்கள் சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்படியெல்லாம் நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல்லாம் நமக்கு எங்கேருந்து சொல்லியிருக்காங்கன்னா கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மாவட்டம், இங்கேருந்து பெறப்பட்ட தகவல்கள் இதெல்லாம். இப்போது கழிச்சல் சம்மந்தப்பட்ட இதுக்கெல்லாம் நம்ம தீர்வு பார்த்தியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சளி சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளுக்கு என்னென்ன மாதிரி மூலிகைகள், என்னென்ன மாதிரி தீர்வுகள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம்.
இஞ்சி பத்து கிராம், பனங்கருப்பட்டி பத்து கிராம், மொத்தம் ரெண்டும் சேர்த்துனிங்கன்னா இருபது கிராமு. இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா வர இதை வந்து நம்ம பத்து கோழிகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து சரியாக வர வரலும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா ஆசிய கண்ட கால்நடை மூலிகை வைத்திய கையேட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. இதுக்கு அடுத்த மெத்தடு பார்த்திங்கன்னா சிம்பிளான மெத்தடு, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மெத்தடு தான். நூறு கிராம் துளசியை எடுத்து நல்லா அரைச்சி இந்த கோழிகள் குடிக்கிற தண்ணியில் நம்ம கலந்து விட்டுட்டோம்னா சளிகள் வந்து குணமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆயிரம் பெரிய கோழிகளுக்கு போதுமானது. இந்த மாதிரி ஒரு மூணு நாளைக்கு தொடர்ச்சியாக பண்ணிங்கன்னா சளி குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி செந்தட்டி வேர் ஒரு அரை கிலோ எடுத்து பொடி பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கோழிகளுக்கு நமக்கு தீவனத்தில் கலந்து கொடுத்தா இந்த சளி பிரச்சனை தீரும். இந்த சளி பிரச்சனை தீர்ந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி ஒரு நூறு கிராம் அப்படின்னா பனங்கற்கண்டு இதை வந்து ரெண்டு நாளுக்கு வந்து நம்ம குடிக்கிற தண்ணியில் வச்சோம்னா இந்த சளி பிரச்சனை முற்றிலுமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் எங்கேருந்து சொல்லியிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா கால்நடை ஆராய்ச்சி மையம் மதுரை இங்கேருந்து எடுக்கப்பட்ட தகவல். இதுக்கப்புறம் கொன்றை இலையை வந்து பார்த்திங்கன்னா இடித்து ஒரு ஐம்பது எம்எல் நல்லா எடுத்துக்கணுமா. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது எம்எல் வேப்பெண்ணெயை கலந்து கோழிகளுடைய மூக்கில் சிறு சிறு துளிகளாக விடணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு வந்து நம்ம இறை வைக்கிறோம்ல, அந்த இறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா கலந்து தரணும். இந்த மாதிரி பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சளி பிரச்சனை, இந்த கோழி தும்மிட்டே இருக்குல்ல, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகும்னு சொல்கிறாங்க. இந்த இது பார்த்திங்கன்னா சுரவேந்திரர் வைத்தியம் இதிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல் இது. அதே மாதிரி இந்த சளிக்கு நம்ம வந்து அனுபவ ரீதியாக வந்து ஒரு மெடிசன் பண்ணி அதில் நல்ல ரிசல்ட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கோழி மருத்துவம் ஒன்று ரெண்டு இந்த வீடியோலலாம் அதை போட்டிருப்பேன், அதை பாருங்கள். அது சிம்பிளாகவும் இருக்கும், ரிசல்ட்டும் நல்லா கொடுக்குது. ஓகே, நம்ம அடுத்து வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அம்மை. அம்மை நோய் காமனாக கோழி குஞ்சுங்களில் எல்லாருமே அவங்கவுங்க ஃபார்மில் கம்பல்சரி பார்த்துருப்பீங்க. இதுக்கு நிறையா சின்ன சின்ன மருத்துவங்கள் நம்ம இயற்கை முறையில் இருக்குது, அதெல்லாம் வரிசையாக சொல்கிறேன். இந்த அம்மையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஹீட்னால தான் வருது. கோழிகள் குடிக்கிற தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழச்சாறை கலந்து விட்டோம்னா இதனுடைய தாக்கம் கம்மியாக இருக்கும். அதே மாதிரி துளசி இலைகளை அரைச்சி தண்ணியில் கலந்து விட்டாலும் இதனுடைய தாக்கம் கம்மியாக இருக்கும். இந்த அம்மை கொப்பளங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா வேப்ப இலையையும் மஞ்சளையும் அரைச்சி வைக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொப்பளங்கள் டக்குன்னு காஞ்சி போய் உழுறதுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த கோழி அம்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோழி மருத்துவம் டூ அப்படிங்கிற வீடியோ பதிவில் நம்ம வந்து பயன்படுத்தி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு சிம்பிளான மெத்தடை பற்றி போட்டிருப்போம்.
விருப்பமுள்ள நண்பர்கள் அதையும் போய் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, இப்போ நாம் அடுத்து பார்க்க போகிறது இயற்கை முறையில் எப்படி டிவார்மிங் பண்ணுறது, குடல் புழு நீக்கம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சிம்பிளான மெடிசன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொட்டைப்பாக்கு நாலு, விராலி மஞ்சள் நூறு, இது ரெண்டையும் எடுத்து அரைச்சி வந்து பார்த்திங்கன்னா பத்து கோழிகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா டிவார்மிங்க்கு ஒரு சூப்பரான மெடிசன் இருக்குது, யாருக்குமே தெரியாது. இது சிம்பிளான. நம்ம வீட்டிலலாம் மல்லிகை செடி இருக்குல்ல, அந்த மல்லிகை செடியை ஒரு கப் அளவுக்கு நல்லா பறிச்சிக்கணும்.
மெடிசனும் கூட.
இப்போ என்ன பண்ணால் அதே கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வச்சு ஒரு கப் தண்ணியாக சுண்டுற அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். ஒரு ஒரு கோழிக்கும் ஆற வச்சு மூணு மூணு எம்எல் கொடுத்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த பூச்சிகள் எல்லாமே செத்து போய் தன்னாலவே வெளியே வந்துடுது. இந்த மெத்தடு நான் ஒரு ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ரிசல்ட்டு இது கொஞ்சம் நல்லா இருக்குது. இது இல்லைனாலும் வெள்ளை பூண்டு ஆறு பூண்டு எடுத்து இடித்து அதை தண்ணியில் கரைச்சி கோழிங்களுக்கு கொடுக்கலாம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு இருக்குது. இப்போ நான் சொன்ன தகவல்லாம் ஆசிய கண்ட கால்நடை மூலிகை வைத்திய கையேடு இதிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள். அடுத்து ஆமணக்கு விதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிராமு, கொட்டை பாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராமு, இது கூட வந்து பார்த்திங்கன்னா எப்சம் சால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, பேதி உப்பு, இதையெல்லாம் கலந்து மாதம் ஒரு முறை நம்ம கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த குடற்புழு நீக்கம் ப்ராசஸ் வந்து தெளிவாக நடக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாளைக்கு ஒரு தடவை நம்ம ரெகுலராக பண்ணால் நம்மளுடைய கோழிகள் எல்லாம் ஊக்கமாகவும் தெளிவாகவும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சொன்ன எல்லாத்துக்குமே ஒரே ப்ரொசீஜர் என்னென்னா, இது கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா சேவலுடைய இரைப்பையில் எந்த விதமான இரையும் இருக்கக்கூடாது. இந்த மருந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா சேவலுக்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு நீங்கள் எந்த இரையுமே வைக்கக்கூடாது. அது சேவலாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும் எந்த இரையும் வைக்கக்கூடாது, தண்ணி மட்டும்தான் வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை வந்து இரை வைக்க ஆரம்பிக்கணும். இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா கால்நடை பராமரிப்புத்துறை செய்தி குறிப்பு, இது வந்து சென்னை இங்கேருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள் இதெல்லாம். அடுத்து கோழிக்கு ஏற்படக்கூடிய காயங்களை எப்படி வந்து நம்ம இயற்கை முறையில் சரி பண்ணலாம். அது ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு காயங்களாகும், இல்லை எதுலையாவது குத்தி கூட காயமாகும், அதையெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத நாம் இதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, மஞ்சள் கிழங்கு அது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக நோண்டி எடுக்கிறது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பூண்டு ஒன்று, தேங்காய் எண்ணெய், இது மூணையும் நல்லா அரைச்சி குழப்பி அந்த காயத்து மேலே தடவுனா அந்த காயம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி சோற்று கற்றாழை மஞ்சத்தூள் இது ரெண்டையும் கூட நல்லா குழப்பி கூட காயத்து மேலே தடவுனா அந்த காயங்கள் சீக்கிரம் ஆறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாய் பிடிச்சது, இந்த முட்டியில் புண்ணு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கூட நீங்கள் என்ன பண்ணால் மருதாணி சேர்த்திக்கணும். மருதாணி, வேப்பெண்ணெய், மஞ்சள் இது மூணையும் குழப்பி நல்லா வச்சிங்கன்னா அந்த மாதிரி காயங்கள் சீக்கிரமாக ஆறிடும். அதே மாதிரி இந்த கோழி போய் நெருப்பில் பட்டு தீ காயங்கள் ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட அதுக்கு கூட நம்ம மருதாணியும் வேப்பெண்ணையும் கலந்து வச்சு விடலாம்.
இல்லைப்பா இதெல்லாம் எதுவுமே கிடைக்கல, கோழிக்கு காயமாயிடுச்சு, டக்குன்னு நாங்கள் வந்து அதை ரெடி பண்ணணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சாதாரண சாம்பல் சாம்பல் வேப்ப இலை, அது கூட வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பு, இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சி அந்த காயத்து மேலே வச்சு விடலாம். ஓகே, இப்போ நாம் இதிலே வந்து நம்ம கடைசியாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கோழி பேனு. இதை விரட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் அடையிற இடத்துல நம்ம நொச்சி இலைகளை நிறையா உடச்சிட்டு வந்து வச்சோம்னா அந்த ஸ்மெல்லுக்கு இது ஓடிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எருக்கஞ்செடி இலைகளை வந்து பார்த்திங்கன்னா கோழி அடையிற இடத்துல அப்படியே நிறையா அங்கங்கே பரப்பி வச்சிட்டோம்னா அந்த கோழிகள் மேலே இருக்கிற பேன் செல் இதெல்லாம் வந்து அது மேலே ஒட்டிக்கும். அப்புறம் நாம் அதை எடுத்து ஈஸியாக அப்புறப்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் சில நண்பர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இலைகள் மேலே எண்ணெயை தடவி அதில் வைப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணால் அது டக்குன்னு ஒட்டிக்கும். ஒட்டி அதிலேருந்து அதனால் வெளில போக முடியாது, அப்படியே இதாகிடும். இல்லை நான் வந்து கோழிகள் ரொம்ப அதிக எண்ணிக்கையில் வச்சுருக்கேன், நூற்று கணக்கில் வச்சுருக்கேன், என்னால் இந்த மாதிரி கொஞ்சம் இலைகள்லாம் போட்டு கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நொச்சி இலை, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா புகையிலை, இது ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்து மூட்டம் புகை மூட்டம் போட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாதிரி பேன்களை விரட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆசிய கால்நடை மூலிகை சித்த வைத்திய கையேடு இதிலிருந்து தான் எடுக்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவைப்பட்ட தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருப்பேன். யாரெல்லாம் இதில் புதுசாக சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இதுபோல் மேலும் நிறைய வீடியோக்களை பார்த்து தெரிஞ்சிக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதேபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.